மகா கந்தசஷ்டி விரதம் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் சுருக்கமா சொல்றேன். ஐப்பசி மாதத்தினுடைய அமாவாசைக்கு பிறகு பிரதமையிலிருந்து ஆரம்பிச்சு மகா கந்தசஷ்டியில நாம சூரசம்ஹாரத்திற்கு பிறகு வள்ளி தேவசேனா திருமணத்தோடு நிறைவு செய்யக்கூடியதுதான் மகா கந்தசஷ்டி. அது ஏழே நாட்கள் தான் விரதம். இந்த இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தி எட்டு நாள் இதெல்லாம் நம்ம வேறு வேறு விஷயங்களுக்காக வழிபாடு செய்யறது. அதை நான் பற்றி தனி பதிவுகளை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். அதனால கந்தசஷ்டி விரதம்ங்கிறது ஏழு நாட்கள் இருக்கக்கூடிய விரதம் தான். அதற்கு உரிய நாள்ல உரிய முறையில உங்களுக்கான தகவல்கள் அனைத்தையும் கண்டிப்பா நம்முடைய ஆத்மஞான மையம் யூடியூப் சேனல்ல நான் பதிவிடுகிறேன். அது வரைக்கும் மற்ற பதிவுகளை தொடர்ந்து பாருங்க. மகா கந்தசஷ்டி பதிவை தெளிவாகவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.